Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் கச்சியப்பர் அருளிய கந்தபுராணம் என்ற அற்புத கடலில் பயணிப்பதை மகிழ்ச்சியாக கருதுகின்றேன். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற அற்புதமான பொது நோக்கான ஒரு பாடலை கொடுத்த ஒரு அற்புத புராணம் தான் இந்த கந்தபுராணம். அதை நமக்கு கொடுத்தவர் அந்த மகானுபாவர் தான் கச்சியப்பர். என்ன ஒரு பொது நோக்கு! முருகப்பெருமானின் காவியம் என்றாலும் அதில் இருக்கும் மக்களின் நன்மை, பொதுநலம் என அனைத்தும் வைத்தே அந்த காலத்து காப்பியங்களும் புராணங்களும் இயற்றப்பட்டன. சரி, புராணம்னு சொல்றோம், இதிகாசம்னு சொல்றோம், அதற்கான வித்தியாசம் என்ன அதையும் தெரிந்து கொள்வோம். கந்தபுராணம், கூர்ம புராணம், மத்ஸ்ய புராணம், சிவபுராணம் இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருப்போம், விஷ்ணு புராணம் இதெல்லாம். இதிகாசம்னு பார்த்தா ராமாயணம், மகாபாரதம், இரண்டு இதிகாசங்கள். சரி, புராணத்திற்கும் இதிகாசத்திற்கும் என்ன வேறுபாடு? ஏன் இந்த கந்த புராணத்தை கந்த இதிகாசம் என்று சொல்லக்கூடாது? இதெல்லாம் ஒரு சாதாரண சந்தேகம். ஆனா ரொம்ப ஆழ்ந்து யோசித்தால்தான் அதற்கான விடையை நாம் தேடுவதாக இருக்கும். அதற்கான விடைதான் என்ன? எந்த ஒரு பாட்டுடை தலைவனை பற்றி நாம் அந்த காவியத்தில் எழுதுகின்றோமோ அந்த தலைவன் என்பவர் நாம் எழுதும் பொழுது அவரும் உயிரோடு அந்த தருணத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தால் அதற்கு பெயர் இதிகாசம். வால்மீகி ராமபிரானை பற்றி எழுதும் பொழுது ராமபிரான் அயோத்தியை ஆண்டு கொண்டுதான் இருந்தார். அதுபோல வியாசர் பாரதத்தை இயற்றும் பொழுது பாண்டவர்கள், அங்கை கிருஷ்ணபிரான் இவர்களெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. சோ யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த கதையில் இருக்கும் கதாநாயகர்களை பற்றி எழுதும் பொழுது அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டு இருந்தால் அதற்கு பெயர் இதிகாசம். வாழ்ந்து முடிந்த பிறகு அல்லது தெய்வ நிலையில் இருப்பவர்களை பற்றி பிறகு எழுதுவதற்கு பெயர்தான் புராணம். என்றோ வந்த கந்தனை பற்றி கச்சியப்பர் எழுதியதால் அதற்கு கந்தபுராணம். இதுதான் அந்த புராணம் இதிகாசம் என்பதற்கான வேறுபாடு. சரி, இப்பொழுது பிரம்மன் வாயுவை அழைத்தான். இப்படி நீதான் தியாகம் செய்ய வேண்டும் அப்படின்னா சொன்ன உடனே முதலில் வாயு ஒத்துக்கொள்ளவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் தியாகத்தின் மேன்மையை உணர்த்தி இப்பொழுது நீதான் திரு கைலாயம் செல்ல வேண்டும் என்று அவனை அனுப்பிவிட்டார். தியாகம் செய்வது அப்படின்றதே பார்த்தீங்கன்னா உயர்ந்த குடி மக்களுக்கு இயற்கையான பண்பு.
பொதுவா தெய்வத்தை பற்றியோ அரசரை பற்றியோ தான் புராண இதிகாசங்கள் எல்லாமே இருக்கும். ஆனா குடிமக்கள் காப்பியம்னு சொல்லக்கூடிய சிலப்பதிகாரத்தில் கோவலன் ஒரு பெரு வணிகருடைய மகன், ஒரு வணிகன், ஒரு குடிமக்களை பற்றி சொன்ன ஒரு அழகான காப்பியம் தானே அந்த சிலப்பதிகாரம். அதில் கோவலனுடைய சிறப்பை பற்றி நிறைய இடங்களில் இளங்கோவடிகள் சொல்கிறார். அவன் மாதவியோடு சென்று வாழ்கின்றான். மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்தவள்தான் அற்புதமா ரொம்ப ஒரு காவியமே படைத்து அக்ஷய பாத்திரத்தில் அனைவருக்கும் தானம் செய்த மணிமேகலை. அந்த மணிமேகலை பிறந்த உடனே அவளுக்கு பெயர் சூட்டு விழாவை நடத்துகிறானாம். யாரு? கோவலன். அப்ப அவனிடம் தான தர்மங்கள் வாங்க ஒரு வேதியர் வருகின்றார். அந்த வேதியர் வரும் பொழுது அது ஒரு விழா இல்லையா, பெயர் சூட்டு விழா. அதனால அழகா ஆபரணங்கள்லாம் அணிந்த ஒரு யானை இருக்கிறது. அந்த யானைக்கு மதம் பிடித்து அந்த தானம் வாங்க வந்த வேதியரை தன்னுடைய துதிக்கையில் தூக்கி கொண்டதாம். அப்ப அந்த இடத்து கதாநாயகன் யார்? கோவலன். அவன் தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாது. அவனுக்கு அப்பதான் ஒரு அழகா ஒரு சின்ன குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்குத்தான் பெயர் சூட்டு விழாவே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாது யானை மீது பாய்ந்து யானையில் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருந்த வேதியரை காப்பாற்றினாராம். அது மட்டுமல்ல, அந்த யானையின் மதத்தையும் அடக்கினானாம். கோவலன் அப்படின்னாலே ஒரு காதல், ரொம்ப பாசம், இது மாதிரி இருக்கிற ஒரு காட்சிகள் தான் நம்ம மனசுக்கு வரும். இல்ல, கோவலன் ரொம்பவே வீரமாகவும் வாழ்ந்திருக்கின்றான். அந்த சமயத்தில் தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதித்து அந்த வேதியரை காப்பாற்றினானாம். இது மாதிரி இன்னொரு ஒரு சம்பவம் அதே சிலப்பதிகாரத்தில். ஒரு பெண்ணை ஒரு ஆண் ஏதோ வஞ்சித்து விட்டான். அப்ப சதுக்க பூதம் என்பது அந்த ஆணை சாப்பிட வந்ததாம். அவன் தவறு செய்தவன் தான். ஆனாலும் அந்த தவறு செய்தவனுக்கு ஒரு தாய் இருப்பாள் அல்லவா, அவ அழறா, என்னுடைய மகன் தவறுதான் செய்தான், அந்த சதுக்க பூதம் சாப்பிட போகின்றதே என்று அந்த தாய் அழுகின்றாள். அப்ப கோவலன் சென்று சொல்கிறானாம், அந்த தாயின் அழுகையை காண முடியவில்லை சதுக்க பூதமே, தவறுதான் செய்தான், அவனை விட்டுவிடு, அதற்கு பதில் என்னை ஏற்றுக்கொள் என்றானாம். அந்த தருணத்தில் அந்த பாசத்தையும் அன்பையும் மதித்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய எண்ணுகின்றான் கோவலன். அதற்கு பிறகு அந்த சதுக்கபூதம் அந்த தவறு செய்தவனை தான் தண்டிப்பேன் என்று சாப்பிடுகிறது. கோவலன் அந்த தாய்க்கும் அந்த தாயை சார்ந்தவளுக்கும் பெரும் ஆறுதலை கூறி, உங்கள் மகன்தான் உங்களோடு இல்லையே, நீங்கள் எப்படி வாழ்வீர்கள் என்று அவள் வாழ்நாள் முழுக்க நிம்மதியாக வாழ்வதற்கான பொருளை கொடுத்தானாம் கோவலன். இதெல்லாம் கோவலனை பற்றி அரிதான செய்திகள். நான் கோவலன்னு நமக்கு ஞாபகம் வரும்போது பெரிய வணிகன், ஆடம்பரமா திருமணம் நடந்தது, கண்ணகியை மறந்து மாதவி இல்லத்திற்கு சென்றான், மாதவியை சந்தேகித்து மறுபடியும் கண்ணகியோடு வந்தான், பாண்டிய நாடு சென்றான், இப்படின்ற அந்த கதை தொடர்பு தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். இதெல்லாம் கோவலனின் தியாக உள்ளங்கள். இது மாதிரி இருக்கும் பல பல அந்த கந்தபுராணத்தில் பிரம்மதேவன் சொல்கின்றார். நம்ம சொல்றதெல்லாம் இந்த கலியுகத்தில் நடந்த இளங்கோவடிகளின் காப்பியம். இது கந்தபுராணம் என்பது காலத்தால் முற்பட்டது. இது மாதிரி பல பல தியாகங்களை பற்றி சொல்லி பிரம்மதேவர் வாயுதேவனை கைலைக்கு அனுப்பி வைத்தார். கைலையை நோக்கி வருகின்றாராம் வாயு. தென்றலாக வருகின்றார். சூறாவளியாக புயலாக சென்றுவிட முடியுமா கைலைக்கு? அதனால் வாயு பகவான் தென்றலாக வருகின்றார். தென்றலுக்கு என்ன ஆனது? தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.